ஹாய் ஹலோ ஆல், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to our family. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சமான இன்ட்ரெஸ்டான ஒரு ஷாப் தான் வந்திருக்கோம். ஆமாங்க, சீர்வரிசை தட்டு அப்படிங்கிற ஒரு கடைக்கு தான். இந்த கடையோட இன்னொரு நேம் பார்த்தீங்கன்னா ரித்திக் ரிஷா அப்படின்ட்டு உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம கோயம்புத்தூரில் காந்திபுரமில் இந்த ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. இன்னொரு ஷாப் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்கேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரில் அவினாசி ரோட்டில் கோல்டுவன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மற்ற டீட்டெயில்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே கொடுத்துட்றேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஷாப்பில் என்ட்ரு ஆகிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஷாப்புக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இங்கே இது ஃபுல்லாகவே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீர்வரிசை தட்டுக்கு சம்மந்தமான திங்ஸ் தான் எல்லாமே வச்சுருக்காங்க. அதாவது இப்போ ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தவங்களுக்கு சீர் கொண்டு போகிறோம் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சில்வரில் கொண்டு போவோம், அப்புறம் பிராஸ்லலாம் கொண்டு போவோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் சில்வர் அப்படின்ற ஒரு இதில் வந்து நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். இப்போ வந்து நம்ம பார்த்துட்ருக்கிறது ஃபுல்லாகவே ஜெர்மன் சில்வர் ஐட்டம்ஸ் தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோகேஸில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சீர்வரிசை தட்டில் நமக்கு என்ன ஃபங்க்ஷனோ அந்த ஃபங்க்ஷனுக்கு ஓரியன்டல் மாதிரி இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம பார்த்திங்கன்னா சீருக்கு, கல்யாணத்துக்கு, என்கேஜ்மெண்ட்டுக்கு எல்லாமே கொடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரியான தட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சு டெக்கரேட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க வர்றதுக்கு இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு அந்த வருஷ தட்டில் வந்து வச்சு கொடுப்பாங்க. இந்த ஸ்டார்டிங் ப்ரைஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேங்க. இது எல்லாமே பாருங்கள், பொண்ணு பார்க்க வர்றது, பொண்ணுக்கு சீர் பண்ணுறது, அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே சீர்வரிசை தட்டு தாங்க. நம்ம வாங்கி தனித்தனி பீஸாக வாங்கி நம்மளே வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து அவங்ககிட்டயே வந்து எல்லா திங்ஸும் இதுதாம்மா கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒப்படைக்கிறதுனாலும் ஒப்படைச்சிக்கலாம். அவங்க க்யூட் அண்ட் நீட்டாக வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சீர்வரிசை தட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஐட்டம்ஸ் தாங்க. இங்கே ருபீஸ் டென்லேருந்தே கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க உங்களுக்கு தொட்டில் மாதிரி பார்த்துட்ருக்கீங்க. இதில் சாக்லேட்டோ இல்லை வாட்டெவர் என்ன வேணுமோ அது வந்து அலைன்மெண்ட் பண்ணி தருவாங்க. இது எல்லாமே பாருங்கள், கிஃப்ட் ஐட்டம்ஸ் தான். குட்டி குட்டியான கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் தாங்க வச்சுருக்காங்க. டெக்கரேஷனுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாமே இந்த சைடு வந்து அலைன்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. குட்டி குட்டி குங்குமச்சிமிழ் விளக்கு எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. குத்து விளக்குலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு ஓவராலாக வந்து வீடியோட ஃபஸ்ட்லேயே காமிச்சிட்டேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, எந்த மாதிரி வந்து கொடுத்துட்ருக்காங்க எந்த இதில் கொடுத்துட்ருக்காங்க, ஆன்லைன் எல்லாம் இருக்கா அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்த்தலாம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கான ஐட்டம் தான் இங்கே எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. லேஸ் இருக்குது, பாசி இருக்குது, இதெல்லாமே ரொம்ப அழகாக வந்து செக்ரிகேட் பண்ணி இந்த ஷாப்பில் வச்சுருக்காங்க. இவங்க ஆன்லைன் சர்வீஸ் கூட பண்ணிகிட்ருக்காங்களா, எந்த மாதிரியான டெக்கரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க, இவங்க ஷாப்லேயே வச்சு பண்ணிகிட்ருக்காங்களா, பண்ணி தராங்களா, இல்லை வந்து நம்மளுக்கு மண்டபத்துக்கு வந்து பண்ணி தராங்களா, மண்டபம் ஹோட்டல் அந்த மாதிரி ப்ளேஸ்க்கு வந்து பண்ணி தராங்களா அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு டீட்டெயில்டாக பார்த்துடலாம். நீங்கள் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எல்லாமே பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்குது. எல்லாமே Return gift Item's கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரியான பேஸ்கெட்லாம் கூட வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான பேஸ்கெட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாக்லேட்டு, ஃப்ளவர்ஸு, இல்லை வாட்டெவர் நமக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்துருப்போம். சூப்பர்பாக இருக்குது. நீங்கள் ஷாப்பை ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஐடியாஸ் எல்லாம் தானாகவே வரும். இப்போ நீங்கள் ஸ்டேஜ் டெக்கரேஷன் பார்த்துட்ருக்கீங்க. பின்னாடி இருக்கக்கூடிய பேக் ட்ராப்ஸ்லாம் கிடையாது, கீழே இருக்கக்கூடிய வருஷ தட்டு மட்டுமே அரேஞ்ச் பண்ணி தருவாங்க.
உங்கள் கடையை பற்றி சொல்லுங்கள் சார்.
நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா சீர்வரிசை தட்டுக்கடை, ரித்திக் ரிஷா சீர்வரிசை தட்டுக்கடை.
Okay sir.
நம்மளோட ஆன்லைனில் எல்லா நம்ம டீட்டெயிலும் ஃபுல்லாகவே இருக்குது. நம்ம அந்த ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீர்வரிசை தட்டுக்காகவே ஒரு ஷாப் வச்சுருக்கோம்னா அந்த ஷாப் வந்து நம்ம தான் வச்சுருக்கோம். அந்த சீர்வரிசை தட்டு எப்படி இருக்கணும், அதாவது வந்து ஒரு நம்ம மதுரை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், சென்னை எந்த ஊராக வேணாலும் இருக்கட்டும் தமிழ்நாட்டில் ஒரு சீர்வரிசை தட்டு இல்லாமல் எந்த ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆகாது. அது ஒரு பொண்ணுக்கு பேர் வைக்கிறதுலேருந்து காது குத்துறதுலேருந்து கல்யாணம் வரைக்கும் சீர்வரிசை தட்டு இல்லாமல் எந்த எந்த ஃபங்க்ஷனுமே ஸ்டார்ட் ஆகாது. அந்த சீர்வரிசை தட்டு இன்னைக்கு உள்ள மாடர்ன் டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி அழகழகாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம எப்படி இந்த சீர்வரிசை தட்டை பண்ண முடியுமோ அப்படிங்கிறக்காக தான் இந்த சீர்வரிசை தட்டு ஷாப்பே வச்சுருக்கோம். உங்களுக்கு ஏதாவது உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன், எந்த ஃபங்க்ஷன், அதாவது க கல்யாணத்துலேருந்து காது குத்துலேருந்து எந்த அதாவது எந்த விதமான ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, ஃபுல் ஃபங்க்ஷனுக்குமே வந்து சீர்வரிசை தட்டுக்கான ஒரு ஷாப் இருக்குன்னா அது நம்மளோட ரித்திக் ரிஷா மட்டும்தான். வேற எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே இங்கே இருக்காது. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்ன தேவையோ அதுக்கான ஃபுல் மெட்டீரியலும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி குமிச்சிருக்கோம். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா எங்கே சீர்வரிசை தட்டு கேளுங்க, அதோட ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு வர வீடியோவில் நான் சொல்கிறேன்.
ஷாப் எங்கே சார்?
இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா வந்து வந்து மூணு ஷாப் இருக்குது. ஒரு ஷாப் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா ஒரு காந்திபுரம் கிராஸ்கட் ரோட்டில் லெவன்த் ஸ்ட்ரீட்டில், அதாவது சென்னை சில்க் தாண்டி நம்ம லெவன்த் ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆயிருக்கு.
Okay
எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி தாண்டோடனே லெஃப்ட் சைடில் நம்ம ஷாப் இருக்குது.
okay
கீழே டீரோ ஃப்ளெக்ஸ் பெட்டு கடை இருக்கும், மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நம்ம ஷாப். இன்னொரு ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா ஏர்போர்ட்டை தாண்டினோடனே இந்த புதிய கண்ணப்பா ஹோட்டலுக்கு ஹோட்டலுக்கு தாண்டினோடனே லெஃப்ட் சைட்லேயே ரோட்டு மேலே இருக்குது.
okay
அடுத்து ஒரு ஷாப் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்து சிவா டெக்ஸ்டைல் நேர் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப் ஒன்று ஓப்பன் ஆயிருக்குது. இந்த மாதிரி மூணு ஷாப் இருக்குது.
okay sir.
அது விரைவில் வந்து நம்ம மதுரையில் இந்த ஷாப்பை பற்றி நம்ம ஷாப் ஓப்பன் பண்ண போகிறோம்.
Okay
அந்த மாதிரி நீங்கள் இப்போ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ நான் உங்களுக்கு அந்த ஷாப்போட ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன்.
okay
இப்போ நீங்கள் வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்லிடுவேன்.
okay sir.
இப்போ கட் பண்ணிடலாமா? சீர்வரிசை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு தாய்மாமன் இப்போ வந்து தாய்மாமன் மட்டும் நின்று இல்லை, இப்போ ஒரு ஒரு ஐம்பத்தோரு தட்டு நூற்றி ஒரு தட்டு நம்மளோட வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு சீர்வரிசை தட்டு வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஜெர்மன் சில்வர், அதாவது வந்து நம்ம வெள்ளி வந்து எல்லாத்துக்கும் வைக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். வெள்ளியும் சில்வரும் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கான ஒரு வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷன் வந்து எல்லா இடத்துக்கும் கிடைக்கணும், எல்லாத்துக்கும் அது மாதிரி அமையணுங்கிறதுக்காகவே வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம சில்வர் டிப் பண்ண ஜெர்மன் சில்வர் வந்து கடல் மாதிரி குமிச்சிருக்கோம். இப்போ உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் இதை வந்து விலைக்கும் வாங்கிக்கலாம், வாடகைக்கும் எடுத்துக்கலாம்.
சார் இது வந்து பிளாக் ஆகாதா, கருக்காதா?
இந்த மாதிரி பிளாக் ஆகக்கூடிய பிராண்ட் பிராண்டும் இருக்குது, பிளாக் ஆகாத பிராண்டும் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி விலைக்கு ஏற்ற மாதிரி அந்த பிராண்டட் வந்து மாறுபடும். நாம் இம்போர்ட்டட்லேருந்து கண்டெய்னர் நம்ம எல்லா பக்கமும் வந்து கண்டெய்னர் முத கொண்டு நம்ம கண்டெய்னர் கண்டெய்னர் வாங்கி நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். சேல் பண்ண மட்டும் இல்லாமல் இப்போ இதெல்லாம் இதையும் கூட நம்ம வாங்க முடியல, ஆனால் சில்வர் மாதிரி வைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட நம்மளோட வாடகை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வாடகைக்கு அதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாய்ஸ் ஐட்டம் பாருங்க. இப்போ நீங்கள் இதை விலைக்கு வாங்கினா ஒரு மூவாயிரம் ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு வருது அப்படின்னா நம்ம ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சு கூட நம்ம வாடகைக்கு கொடுப்போம். இப்போ ஒரு கான்செப்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு welcome கிட்டில் ஒரு ஒரு டால் வச்சுருக்கோம். இப்போ இந்த மாட்டு வண்டியில் ஒரு அந்த காலத்தில் உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாட்டு வண்டியில் ஒரு பையனும் பொண்ணும் ஒரு வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை அழைப்பு மாதிரி வச்சுருக்கோம்.
மாப்பிள்ளை அழைப்பு.
அதே மாதிரி ஒரு நிச்சயதார்த்தம் என்கேஜ்மெண்ட் பாருங்கள், ரிங் ட்ரேல வந்து இதில் வந்து நீங்கள் ரிங்கு எல்லாம் வச்சு நீங்கள் உங்களோட ஒரு ஃபங்க்ஷன் பண்ணீங்கன்னா இப்போ ரிங் ஒரு ஒரு பொண்ணு மாப்பிள்ளை உட்காந்தா எப்படி இருக்கும் அப்படி பார்த்துருக்கோம். இப்போ செலிப்ரேட்டான ஒரு பாருங்க ஊஞ்சல்லே பாருங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளோட கல்ச்சரில் இருக்க எல்லா டாய்ஸுமே நம்ம வந்து விலைக்கும் வச்சுருக்கோம், வாடகைக்கும் வச்சுருக்கோம். இந்த வாடகைங்கிறது ஏன் அழுத்தி நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் அப்படின்னா இதையும் நம்ம எல்லாம் பண்ணணும், நமக்கு அந்தளவுக்கு காஸ்ட் வைஸ் இல்லைன்னு நினைக்கிறவங்க கூட நம்மகிட்ட ஃபுல்லாகவே எல்லாமே ரெண்டட். அதே மாதிரி ஜெர்மன் சில்வரில் வந்து நம்ம டாய்ஸாகவும் நம்ம விலைக்கும் வச்சுருக்கோம். நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாத்துக்கும் உள்ள டாய்ஸுமே நம்மகிட்ட எல்லா டாய்ஸுமே விலைக்கும் கிடைக்கும். ஃபுல் பேக்கேஜை பாருங்கள், பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
எவ்வளோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்?
இப்போ நம்ம வந்து சீர்வரிசை தட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் அந்த மாதிரி கம்மியாக வாங்கி நீங்களே பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இது டூ ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கும். அதுலேயே வந்து ஒரு இரநூத்தம்பது ஐட்டம் வச்சுருக்கோம்,
டூ ஃபிஃப்டி ஐட்டம்ஸ் வச்சுருக்கீங்க.
டூ ஃபிஃப்டி ஐட்டம் வச்சுருக்கோம். லோ இப்போ லோ பட்ஜெட்டில் கேட்குறவனோ நம்ம அப்படியே வாங்கி நம்ம பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது எல்லாமே சில்வர் கோட்டிங்கு, ஃபைபரில் வந்து சில்வர் கோட்டிங் வச்சுருக்கோம்.
ஓகே.
தேர்ட்டி ருபீஸ்லேருந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்கும் வச்சுருக்கோம்.
ஸ்டார்டிங்.
அந்த மாதிரி இதுலேயும் இதுலேயும் குவாலிட்டி பிராண்டட் எல்லாமே இருக்குது. நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் நம்மளே பண்ணும்போது ஒரு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். அந்த மாதிரி நினைக்கிறவங்க ஃபுல் ப்ராடக்ட்டையும் வாங்கி நீங்களே வேணால் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அது வரைக்குமே ஃபுல் டெக்கரேஷன் மெட்டீரியல் தான். அதே மாதிரி இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா Return gift, தாம்பூல பேக்கு எல்லாமே, அதாவது ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து வேறு எங்கேயுமே நீங்கள் போக வேண்டியது இருக்காது. ஃபுல்லாகவே இங்கேயே வந்து நம்மள்ட்டே வந்து எல்லாமே லொக்கேட் பண்ணி எல்லாமே எடுத்துக்கலாம். அதே மாதிரி வாங்க நான் அப்படியே காமிக்கிறோம். ஃபங்க்ஷன் நடக்குது, அந்த ஃபங்க்ஷனுக்கான ஃபுல் டீட்டெயிலும் நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் இருந்தால் கூட நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து அவங்க வீட்டுக்கு தேவைன்னா நம்ம எவ்வளோ ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் கிடைக்கும்.
ம்
அதே மாதிரி Return gift இப்போ நாளைக்கு ஒரு ஐம்பது பீஸ் ஒருத்தங்க ஒருத்தங்க எழுபத்தஞ்சு பீஸ் கேட்டிருக்காங்க. அந்த Return gift எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டம் வேணால் கிஃப்ட் ஐட்டம் ஒரு ஆயிரம் பீஸ் வேணாலும் கூட நம்மகிட்ட ஃபுல்லாக கிடைக்கும்.
ம்
இப்போ கிறிஸ்டின் வெட்டிங் அந்த மாதிரிலாம் வந்து ஃபங்க்ஷன் பண்ணணுங்க, இல்லை சிம்பிளாக அந்த மாதிரி பேக்கிங் பண்ணணும், நீங்கள் நாங்களே பேக் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, அப்படி நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி வந்து வண்டியில் சீர் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா?
மீனா
ஆ ஆ அதே மாதிரி பொண்ணு மாப்பிள்ளை இப்போ ஆரத்தியெல்லாம் எடுக்கணும்னு வச்சுக்கோங்க.
ஓகே,
இந்த மாதிரி ஆரத்தி எடுக்கிற பிளேட்டு மட்டும் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி ஆரத்தி பிளேட் வேணும்னாலும் நம்ம ரெடி பண்ணியும் தருவோம், கஸ்டமைஸாகவும் ரெடி பண்ணி தருவோம். இதுலேயே வந்து எனக்கு பொண்ணு மாப்பிள்ளை வந்து கஸ்டமைஸாக பேர் நேம் போர்டு போர்டெலாம் கட் பண்ணி உங்களுக்கு பண்ணி தரணும்னு சொன்னால் கூட நம்ம அதை என்னங்க பண்ணி தர முடியும். அதே மாதிரி ஆரத்தி தட்டு மட்டும் இல்லை, ஒவ்வொரு இதை பாருங்க, இப்போ நம்ம மாடு கன்று இந்த மாதிரி அஷ்டலட்சுமி எல்லாம் வச்சு எல்லாமே ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ண, இல்லை ஃப்ரூட்ஸு டெக்கரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட இது எல்லாமே டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஃபுல் எல்லா டாய்ஸும் வச்சுருக்கோம். எல்லா விதமான கஸ்டமைஸும் நம்மளால் பண்ணித்தர முடியும். இப்போ ஃபங்க்ஷன் வந்து போட்டிங்கனாலே இதுவே பயங்கர ஒரு ரிச்சாக இருக்கும்.
ரிச்சாக இருக்கும்.
அதே மாதிரி கீழே விரிக்கிற மேட்லேருந்து எல்லாமே எங்கள்கிட்ட கிடைக்கும்.
ஸோ நீங்கள் இருக்கிற இடத்துக்கே நீங்கள் வந்து பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம், எங்கே வேணாலும் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் பண்ணலாம், பண்ணியும் கொடுப்போம். அதே மாதிரி நீங்கள் இங்கேருந்து ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கும், நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி எங்களால் அனுப்ப உங்களுக்கு அனுப்ப முடியுமானாலும்
பண்ணி கொடுப்பீங்க.
நாங்கள்.
எக்கச்சக்கமான ஸ்டாக்ஸ் இருக்க போல இருக்கே சார்.
ஆமாம், எவ்வளோ இது. அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி குவான்டிட்டி வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா என்ன எங்களுக்கு கொஞ்சம் ஒரு வசதியாக இருக்கும். அதனால் வந்து எவ்வளோ குவான்டிட்டி கிடைக்குமா கிடைக்காது அதை பற்றிலாம் யோசிக்க வேண்டிய தேவையே இல்லை. இப்போ நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா இதெல்லாமே Return gift தான்.
அதை தவிர இதே சார் நீங்கள் ரொம்ப க்யூட்டாக இருக்குது இந்த ஒரு ஐட்டம்லாம் வச்சுருக்கீங்க. இதெல்லாம் சேலுக்கு.
இது வந்து மெட்டல், அது எல்லாமே சேல் தாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பண்ணியிருக்காங்க இந்த காப்பர் ப்ளஸ் மெல்டு இதெல்லாம் மேட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு காப்பருக்கு காப்பர் கோல்டுக்கு இதெல்லாம் நீங்கள் காப்பர் கோல்டில் விற்றா நீங்கள் மூவாயிரம் நாலாயிரம் விற்கணும்.
ம் ஓ,
ஜஸ்ட் இப்போ நீங்கள் குவான்டிட்டியாக எடுத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம இப்போ இந்த இதில் போட்டிருக்க ரேட்லேருந்து இதில் ஆமாம் இப்போ இப்போ இதில் போட்டிருக்க ரேட்லேருந்து குவான்டிட்டி ஜாஸ்தியாக வாங்கினா முப்பது பர்சன்ட் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
கம்மி பண்ணுவீங்க. ஓகே
போது நம்ம தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஆன்லைன் இருக்குல்ல சார்?
ஆன்லைனுக்கு இருக்குது, எல்லா ஊருக்கும் அனுப்பலாம். எந்த ஊர்லேருந்து வேணாலும் நீங்கள் தாராளமாக எங்கள்கிட்ட வீடியோ கால், வாட்ஸ்அப்பு எல்லா ஃபெசிலிட்டியும் வச்சுருக்கோம்.
ஓகே.
நீங்கள் இது வரைக்கும் நாங்கள் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் கஸ்டமரை நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வச்சு பார்த்துட்ருக்கோம். இப்போ இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்க வேணும், எனக்கு இந்த மாதிரி தான் நான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன், அந்த மாதிரி ஐடியா பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து எங்களோட ஷாப்பை நீங்கள் விசிட் பண்ணலாம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் கொடுத்து நம்மளே வந்து அவங்களே வீட்டில் உட்காந்து கஸ்டமைஸாக அவங்களே ஒரு பிஸ்னஸாக இதை எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட நம்ம ஹோல்சேலாக இதை நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த பிஸ்னஸ் நீங்கள் எடுத்து கூட தாராளம் பண்ணலாம். நம்ம வந்து அதுக்கான கோச்சிங் கூட நம்ம ப்ராக்டிஸ் கூட நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க.
அதுக்கான ட்ரைனிங்கும் நம்மகிட்ட இருக்குது அவைலபிளாக. அப்படி யாராவது இதை பிஸ்னஸாக பண்ணணும், ஒரு பியூட்டி பார்லர் வச்சுருக்கவங்க, ஒரு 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 வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க, திடீர்னு ஒரு ஒரு கஸ்டமைஸாக என்ன ஒரு பிஸ்னஸை ஆட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி யார் வேணாலும் இதை வந்து நீங்கள் கம்பல்சரி பண்ணலாம். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு கஸ்டமைஸ் பிஸ்னஸாக இதை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்படி யாராவது பண்ண நினைக்கிறவங்க கூட நம்மகிட்ட தாராளமாக வந்து நீங்கள் ட்ரெயின் பண்ணிக்கலாம். ட்ரைனிங்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
Return Gifts எல்லாம் எவ்வளோலேருந்து சார் ஸ்டார்ட் ஆகுது?
இப்போ Return gift வந்து டென் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங்.
பத்து ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதா?
ஆமாம், பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்.
ஓ, பல்காக தான் எடுக்கணும்னு அப்படி இருக்கா சார்?
அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் ஒரு ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் நூறு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
எவ்வளோ பீஸ் வேணுமோ?
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே டெக்கரேட்டிவ் பிளேட் Item's தான் பார்த்துட்ருக்கீங்க. செம்ம சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வந்து ஸ்வீட்டாக, கல்கண்டா, இல்லை வந்து ஏதாவது வளையல் வச்சு தரீங்களா, குங்குமச்சிமிழ் வச்சு தரீங்களா, அந்த மாதிரி ஐட்டம் கூட நீங்கள் டெக்கரேட் பண்ணி கொடுத்துடலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜெர்மன் சில்வரில் இருக்கக்கூடிய பிளேட் Item's தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு நட்ஸ் எல்லாமே வச்சு நம்ம சர்வ் பண்ணலாம், டெக்கரேட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த தொட்டில் மாதிரிங்க, சாக்லேட் எல்லாம் கூட வச்சு கிஃப்ட் பண்ணிக்கலாம். I hope இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டீட்டெயில்ஸ் இருக்குது.